Hello everyone, angel நம்பர்கள் அதில் வந்து இன்றைக்கி வந்து 333 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை தான் பார்க்க போகிறோம். இந்த 333 அப்படிங்கிற நம்பர் வந்து ஓவராலாக ஒரு டிவைன் பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இதை அடிக்கடி பார்க்குறீங்க, இந்த நம்பர்களை பார்க்குறீங்க எந்த விதத்துலையாவது அப்படின்னா அந்த மெசேஜ் உங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷனில் இருக்கீங்க, ஒரு டிவைன் ஆராக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் அதை மீன் பண்ணுது. இந்த 333 அப்படிங்கிறது வந்து உங்களோட ஓவராலாக எல்லா விதமான லைஃப் ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங்கான விஷயங்கள் இருக்குது. உங்களோட ஏஞ்சல்ஸ் வந்து உங்கள் கூடவே இருக்காங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து சீக்கிரமே வந்து உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இது சொல்ல வருது. இதை டோட்டலாக ஆட் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 வரும். இது வந்து ஒரு ஓவராலாக ஒரு ப்ராஸ்பரிட்டியையும் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் செஞ்சிட்டு இருந்த உழைப்புக்கான ஊதியத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமா இது வந்து சொல்ல வருது. நீங்கள் வந்து இந்த 333 அப்படிங்கிறதுக்கான ஏஞ்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியூப்ரான் அப்படிங்கிறது தான். நீங்கள் எப்பெல்லாம் இந்த நம்பர்களை பார்க்குறீங்க அப்படின்னாலுமே சரி, நீங்கள் வந்து இந்த ஏஞ்சலை நீங்கள் வந்து சேன் பண்ணிக்கலாம். கியூப்ரான் அப்படின்ற ஏஞ்சலை நீங்கள் சேன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் சேர்த்து சொல்லலாம். அப்போ நீங்கள் ஆல்ரெடி இந்த நம்பரை பார்க்குறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து ஒரு டிவைன் கனெக்ஷனில் தான் இருக்கீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அது கூடவே இதையும் சேர்த்து நீங்கள் சொல்கிறப்ப இன்னுமே உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கும். இந்த நம்பர்களை பார்த்தோன்னே நீங்கள் வந்து டிவைன் கவுண்ட் நவான் அப்படின்ற ஸ்விட்ச் ஃப்ரேஸையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட ஏஞ்சலோட தொடர்பு அப்படின்னு அது கிடைச்சோடனே உங்களுக்கு வந்து உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் அதை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. என்ன அது உணர்த்துதோ அதை வந்து எக்ஸாக்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டு நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கிறப்ப வந்து உங்களோட எல்லா விதமான செயல்களுமே வந்து ஒரு வெற்றியை நோக்கி தான் நகர ஆரம்பிக்கும். உங்களோட லவ் ஆகட்டும் இல்லை மேரேஜ் ஆகட்டும் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான நோட்டை நோக்கி இது மூவ் ஆக ஆரம்பிக்குது அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த நம்பர்கள் வந்து உணர்த்துது. இந்த மாதிரி இந்த ஏஞ்சல் நம்பர்களை பார்க்குறப்ப உங்களோட Manifestation, உங்களோட திங்கிங் என்னவோ, உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னவோ அதையுமே வந்து நீங்கள் ஒரு முறை சொல்லிக்கலாம், 3 முறை சொல்லிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். Manifestation அப்படிங்கிறது வந்து மிக பக்கத்தில் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே வரப்போகுது அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக உங்களுக்கு உங்களோட ஏஞ்சல்கள் வந்து தெரிவிக்குது. அதனால் நெக்ஸ்ட் டைம் இந்த நம்பர்களை பார்க்குறப்ப உங்களோட தேவைகள் என்னவோ அதெல்லாம் வந்து நீங்கள் மனப்பூர்வமாக சொல்லிட்டு இந்த ஏஞ்சல் நேமையும் நீங்கள் சொல்லிக்கலாம். கியூபரான் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சலை கூப்பிட்டு உங்களோட ரிக்வெஸ்ட்டை நீங்கள் வைக்கிறதன் மூலமாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப விரைவிலேயே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.